எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்டை பொறுத்தவரையும் ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் தான், லைட்டாக பாசிட்டிவ் வேறு. பட் மார்க்கெட்டு பெருசாக சப்ஸ்டைன் ஆகலை. நிஃப்டி ஓப்பன் ஆனதுலேருந்து ஸ்லோ கிரைண்டிங் அப்படியே ஸ்லோவாக கீழே வந்துச்சு. அதுக்கப்புறம் கம்ப்ளீட் கன்சாலிடேஷன், எங்கேயுமே போகல. மார்க்கெட் அப்படியே ஆப்ஷன் ரைட்டர்ஸ் கையில் சரண்டர் ஆன மாதிரி தான் இருந்துச்சு. எந்த இடத்துலையும் மார்க்கெட் இன்றைக்கி மூவ் ஆகலை. ரொம்பவே மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா பேங்க் நிஃப்டி இனிஷியலாக பாசிட்டிவ் ஓப்பன் ஆகி நல்ல ஒரு அப்சைடு 10:30 வரையும் மூவ் ஆகி 3 o'clock வரையும் அப்படியே கன்சாலிடேஷன். பட் 3 o'clock ஏறினது எல்லாம் கீழே விழுந்து ரிவர்ஸ் கொடுத்துருச்சு. ஒரு வாலடைலிட்டி கடைசியில் இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி எக்ஸ்பைரி டே அப்படின்றனால ரெண்டு இண்டெக்ஸ்லேயும் எக்ஸ்பைரி டே. ஸோ அதனால் ஆப்ஷன் ரைட்டர்ஸ்க்கு பேங்க் நிஃப்டியில் கடைசியில் ஒரு காமா மூவ் கண்டிப்பாக இம்பேக்ட் கொடுத்துருக்கோம். பட்டு நிஃப்டியில் அந்த மாதிரி இம்பேக்ட் எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நிஃப்டியோட ப்ரீமியம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லோ தான். ஏன்னா நெக்ஸ்ட் வீக்கோட ப்ரீமியம் ஆல்மோஸ்ட் 320க்கு க்ளோஸ் ஆகி இன்றைக்கி 295க்கு சம்திங் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகி ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு ஃபஸ்ட் ஹாஃப்லேயே 130க்கே ப்ரீமியம் 276 கிட்ட போயிருச்சு. பட் செகண்ட் ஹாஃபில் எந்த ஒரு டிகேவும் இல்லை. ஏன்னா மார்க்கெட் ஆல்மோஸ்ட் எல்லா ப்ரீமியத்தையும் டிகே பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் லைட்டாக ஸ்பைக் ஆகி ஸ்பைக் ஆகி 286 கிட்ட க்ளோஸ் ஆகிருக்கு. இதுதான் வந்து இன்றைக்கி நெக்ஸ்ட் வீக்கோட ப்ரீமியம். இன்னைக்கோட ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. 70 ருபீஸ்க்கு ஓப்பன் ஆச்சு நிஃப்டி. 70 ருபீஸ்க்கு ஓப்பன் ஆகி பொறுமையாக அப்படியே வந்து 5ல் க்ளோஸ் ஆயிருச்சு. மூமெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது ஒரு டீசெண்டான ப்ரைஸ் தான். பட் இண்டெக்ஸோட பர்சன்டேஜ் வைஸில் பார்த்தா 0.3% ப்ரீமியம் தான் ப்ரைஸாக இருக்குது. அதனால் ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு ஃபேவராக இல்லை. பட் மார்க்கெட் இன்றைக்கி ஃபேவர் பண்ணி கொடுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். கொஞ்சம் ரிஸ்க்கை பொறுத்த வரையும் ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி தான் தெரியுது. ஈவன் சென்செக்ஸ் ப்ரீமியமும் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இன்றைக்கெலாம் க்ளோசிங் ஒரு 900 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆனோம். பட்டு ஒன்றும் பெருசாக அந்த மாதிரி க்ளோஸ் ஆகிற மாதிரிலாம் தெரியல. ஓப்பனிங் ஒரு 783 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி 759 ரூபாய்க்கிட்ட க்ளோஸ் ஆகிருக்கு. செகண்ட் ஹாஃபில் நல்ல ஒரு ஸ்பைக் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ரெண்டு இண்டெக்ஸ்லேயும் ஆல்மோஸ்ட் எல்லா ப்ரீமியமும் டிகே ஆனதுனால ஸ்பைக்கில் வந்து முடிஞ்சிருச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. இந்தியா விக்ஸு வழக்கம் போல் டவுன் ட்ரெண்டில் போய்கிட்டே தான் இருக்குது. மார்க்கெட்டு ஓவராலாக பார்க்கும்போது நிஃப்டி இன்னைக்கு கொஞ்சம் positive, but bank Nifty Nifty கொஞ்சம் நெகட்டிவ், பேங்க் நிஃப்டி லைட்டாக பாசிட்டிவ். எதுவும் பெருசாலாம் கிடையாது. மார்க்கெட் ஏதோ ஒரு சைடு ட்ரெண்ட் எடுக்கிற மாதிரிலாம் தெரியல. 2 நாளாக மார்க்கெட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா வெள்ளி திங்கள்லாம் நல்ல ஒரு பெரிய மூவ் கொடுத்துச்சு. செவ்வாய் ஒரு கன்சாலிடேஷன், இன்றைக்கி ஒரு கன்சாலிடேஷன். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் மார்க்கெட் எந்த சைடு டைரக்ஷன் எடுக்குது அப்படின்னு. நான் இன்றைக்கி பொசிஷன் எடுத்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ராடே ரெண்டு சைடு ரேஷியோ போட்டேன். அதில் ஒரு ப்ராஃபிட்டும் கிடையாது, சும்மா போட்டு வச்சுருந்தேன். மார்க்கெட் ஒன்றும் மூவ் ஆகலை. அதுக்கப்புறம் இன்னையோட பொசிஷன் எப்பயும் எடுக்கிற பொசிஷன் தான் எடுத்தேன். இந்த பொசிஷன் தான் நான் மானிட்டர் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னேன். 74,900 செல்லு, 22,650. ஸோ அதை இங்கே தான் மானிட்டர் பண்ணியிருக்கிறது அன்றைக்கே சொன்னேன். நான் ஆல்மோஸ்ட் இதை எடுக்க வேணாம் ஐடியாவில் தான் இருந்தேன். அன்றைக்கி கூட சொன்னேன் ப்ரைஸ் கொஞ்சம் டெபிட் அதிகமாக இருக்குன்னு. பட் இன்றைக்கி காலைல எனக்கு தெரிஞ்சு டெபிட்டு அதே 100 ருபீஸில் தான் இருந்துச்சு. எங்கே க்ளோஸ் ஆச்சோ டியூஸ்டே அதே ப்ரைஸில் ஓப்பன் ஆச்சு. மேபி ஒரு 150க்கு போகும், ஒரு 50 பாயிண்ட்ஸ் பிடிக்க ட்ரை பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் இந்த பொசிஷன் போட்டிருக்கேன். பட் ரிஸ்க்கை பொறுத்த வரையும் இது ஹியூஜ் ரிஸ்க் இருக்குது இந்த பொசிஷனில். ஏன்னா நான் 100 ருபீஸ் கிட்ட டெபிட் கொடுத்து எடுத்தேன் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா கேபிட்டலில் 3% ரிஸ்க்காக போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இன்கேஸு ஏதாவது ஒரு சைடில் மார்க்கெட் ரொம்ப வயலண்ட்டாக மூவ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரிஸ்க் இருக்குது. இன்னையோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு 120 என்னோடய சைஸிங்க்கு ஒரு 20K வரையும் ப்ராஃபிட் போச்சு. கடைசியில் ஒரு 6Kல வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கடைசியில் ஸ்பைக் ஆனனால இந்த மாதிரி ப்ரைஸிங்கில் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. என்னை பொறுத்த வரையும் இந்த பொசிஷனை நாளைக்கு மோஸ்ட்லி க்ளோஸ் பண்ணிவிடுவேன். ஹோல்டு பண்ணால் 400 குவான்டிட்டி ஹோல்டு பண்ணுவேன், இல்லை அப்படின்னா 200 குவான்டிட்டி தான் ஹோல்டு பண்ணுவேன். முடிஞ்ச அளவுக்கு ரிஸ்க் ஆஃப் பண்ணிக்கலாம் தான் இருக்கேன். மேபி அது லாஸாக இருந்தாலும் ப்ராஃபிட்டாக இருந்தாலும் பொசிஷனை க்ளோஸ் பண்ணலான்ற மோடில் தான் இருக்கேன். ஏன்னா லாஸ்ட் வீக்கும் அந்த மாதிரி மூவ் ஆயிருச்சு. கண்டினியூஸாக 3 வீக்கு மண்டே விட்டு விட்டு பொசிஷன் ரிஸ்க்குக்கு தான் போகுது. ஸோ அதனால் இந்த வீக்கு முடிஞ்ச அளவுக்கு க்ளோஸ் பண்ணிக்கலாம் தான் இருக்கேன். நாளைக்கு ஏதாவது ஒரு சைடு கண்டிப்பாக மார்க்கெட் ஸ்ட்ராங்காக மூவ் ஆகும்னு நினைக்கிறேன். அது ஃபஸ்ட் ஹாஃபில் நடக்குமா செகண்ட் ஹாஃபில் நடக்குமான்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா வாலடைலிட்டியை மெஷர் பண்ணோம் அப்படின்னா மார்க்கெட்டில் எந்த ஒரு மூவும் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் இண்டிகேட் பண்ணுது. பட்டு கடைசியில் ப்ரீமியம் இந்த மாதிரி ஹோல்டு பண்ணுது அப்படின்னா கண்டிப்பாக மூவ் ஆனவுடனே தான் இந்த ப்ரீமியம் கிராஷ் ஆகும். ஸோ அதனால் நாளைக்கு பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த பொசிஷன்லாம் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்க. ஏன்னா டெபிட் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸிட்டை சீக்கிரம் போட்டோம் அப்படின்னா பொசிஷன்லேருந்து வெளியே வந்துடுவோம். இல்லைனா கண்டிப்பாக அது பிரச்சனையில் போய் நிற்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.